Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிப்பர் வந்து செகண்ட்ஸில் இருக்குது. சேலம் டைப் டிப்பரு. நேரில் வந்து பார்த்துட்டே எடுத்துக்கலாம். நல்லா ஹெவியாகவே இருக்குது. நல்லா திக்னஸ் எல்லாமே நல்லா இருக்குது. டயரும் ஒரு மீடியம் கண்டிஷனில் இருக்குது. குறுக்கு சேனலும் பார்த்தீங்கன்னா 20 குறுக்கு சேனல் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். சேஸும் நல்லா சேனல் சேஸ் தான், நல்லா ஹெவியாகவே இருக்குது. கட்டும் நல்லா ஹெவியாக இருக்குது பாருங்கள். டூல்ஸ் பாக்ஸ்லேருந்து எல்லாமே இருக்குது. கட்டும் நல்லா ஹெவியாக இருக்குது. ஹைட்ராலிக்கெல்லாம் நல்லா வேலை செய்யுதா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சாவே எடுத்துக்கலாம். பாருங்கள், புதுசாக ஹைட்ராலிக் ஓஸ்லாம் போட்டிருக்காங்க. அதனால் எந்த ஒரு பயமும் இல்லை உங்களுக்கு. நேரில் வந்து செக் பண்ணி பார்த்தே எடுத்துக்கலாம். இவங்கக்கிட்ட டிராக்டர் எல்லாமே இருக்குது. பிளாட்ஃபார்ம் பாருங்கள், பிளாட்ஃபார்மும் நல்லா இருக்குது. குறை சொல்கிற அளவுக்கு எதுவும் இல்லை. டிராக்டரில் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா டயர் நல்லா இருக்குது பாருங்கள். டயர் நல்லா இருக்குது. ஒரு சிலது டயர் நல்லா இருக்காது. இது டயர் ரெண்டுமே நல்லாவே இருக்குது. கட்டும் நல்லா ஹெவியாக இருக்குது. 20 குறுக்கு சேனலும் இருக்குது. சேனல் சேஸு, டைமண்ட் ஷீட் திக்னஸ்ஸு, டிப்பரும் நல்லா ஹெவியாகவே இருக்குது. மீடியமான ரேட்டில் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். பாருங்கள், டபுள் டோர் டிப்பரு. நம்ம Kattavandi channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். பாருங்கள், இந்த டிப்பரோட ரேட்டு வந்து 1,20,000 ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டே நீங்கள் எடுத்துக்கலாம். டிப்பரோட பிளாட்ஃபார்ம் பாருங்கள், நல்லா தான் இருக்குது. எல்லாமே பார்ட்டி ஓட்டிட்டு வச்சுருக்கிறது தான். எம்சண்டோடு இருக்குது. எந்த டேமேஜும் ஓட்டை அரிப்பு எதுவும் இல்லை. அரிப்பு இருக்குது, வாட்டர் டேமேஜ் எதுவும் இல்லை. சைடு எல்லாமே கூட நல்லாவே இருக்குது பாருங்கள். டயர்லேருந்து எல்லாமே நல்லா இருக்குது. டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பர் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். டிப்பரோட ரேட்டு வந்து 1,20,000 ரூபா சொல்கிறாங்க. டிப்பர் கட்டி இழுத்துட்டு போகிறதுக்கு வண்டியை நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். வண்டிக்கான வாடகை உங்களுக்கு தான். ஏன்னா நம்ம பொருளுக்கு மட்டும்தான் ரேட் சொல்கிறோம். வாடகையோட சேர்த்து டெலிவரியோட சேர்த்திலாம் ரேட் சொல்லலை. சில பேர் கேட்குறாங்க டெலிவரியோட அந்த ரேட் வருமானு. டெலிவரிக்கு தனி, வண்டியோட பொருளுக்கு தனி. நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டே எடுத்துக்கலாம். Salem type tipper, double door tipper, 20 குறுக்கு சேனல் இருக்குது. செகண்ட்ஸில் நல்லா தரமாக வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வீடியோ. அப்படியே எடுத்துகிட்டு போனால் நீங்கள் எந்த வித வேலை செய்ய தேவையில்ல, அப்படியே எடுத்து ஓட்டலாம். லோடு எல்லாமே நல்லா ஹெவியாகவே நல்லாவே இருக்குது. டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பர் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஒரு மீடியமான ரேட்டில் நல்ல குவாலிட்டியான சேலம் டைப் டிப்பர் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். டிப்பரோட கெப்பாசிட்டி வந்து ஒரு 80லேருந்து 90 பாயிண்ட் ரேஞ்சிலே இருக்கும். அதனால் எடுத்துகிட்டு போகிறவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பார்த்துட்டு மறக்காமல் ஒரு லைக் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணி கொடுங்க.